தரம் கொடுப்பா.
రామనామమే తలపంత, ప్రేమధామమే మనసంత, ఆశ్రమ దీక్ష స్వతంత్ర కాంక్ష ఆకృతి దాల్చిన అవధూత, అపురూపం మా చరిత. కర్మయోగమే జన్మంత, ధర్మక్షేత్రమే బ్రతుకంత, సంభవామి అని ప్రకటించిన నాటి కృష్ణ భగవద్గీత.
பாதடு பாதடு.
రామనామమే తలపంత, ప్రేమధామమే మనసంత, ఆశ్రమ దీక్ష స్వతంత్ర కాంక్ష ఆకృతి దాల్చిన అవధూత.
நாம கொடுப்பா. பன்னீரை கலந்து சந்தனம் கலந்து உன் கூடைக்குள்ளும் தோழி, வீட்டை சுத்தியும் தோழி. இந்த முறை இருக்கு பாத்தியா? உங்க பேர் என்ன பேரு? ஒண்ணு உன் வாசப்படியில முப்பாட்டு புரியுதா? அனுமந்தன் சட்டம் சொல்லுவான். மேல வருஷம் இருக்கானா? என் கூட வர்ற மக்க எல்லாம் இங்க வந்துகிட்டு இருப்போம். புரியுதா? சட்டம் அவன் எடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். அனுமந்தகிட்ட இருந்து நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். யாராக நினைக்கிறியோ அவனாகவே நிற்பேன். உண்டா இல்லையா? எண்ணம் பெரிது, நான் பெரிது என்று எண்ணாதே. சொல்லாலையும் அடிப்பேனடா, செயலாலையும் அடிப்பேனடா. உன் பூமிக்குள்ள இருந்த ஒரு தகடையும் என் காவக்கார மூலியமா எடுத்துட்டேனடா ஐயா. உன் உடல்நிலை இப்ப நல்லா இருக்கே, புரியுதா? நீ நினைச்ச மாதிரி அந்த இடத்துல தொழில் மாறி நடக்கும். புரியுதா? தொழில் மாறி நடக்கும். அனுமந்தன் சட்டங்க உன்னை ஆட்டி படைச்சுக்கிட்டே தானே இருக்கா? யார் அவ? வந்த நாள்ல இருந்து இது வரைக்கும் உனக்கு குடும்பத்துல நல்லாவே இல்லையே, ஒண்ணும் சரியில்லையே, குடும்பம் பிரிஞ்சு செதஞ்சு போயில கிடக்கு, ஒண்ணு சேருமா சேராதான்னு கேட்டு வந்திருக்க, உண்டா இல்லையா? இந்நேரம் நீ இறந்திருந்தீங்கன்னா 6 மாசம் ஆயிருக்கும். நெஞ்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை போராடி ஜெயிச்சு வந்திருக்கா, உண்டா இல்லையா? பன்னீர் கொடுப்பா.
ரொம்ப
சர்ப்பம் ஒண்ணு வந்து வந்து போதுமா? ஆமா. சர்ப்பத்தை சார்ந்து கும்பிடுவியா? உன் வீட்டு எல்லையில இருக்கா?
யாரெல்லாம் எங்க இருக்காங்க? எங்க வாங்க. நல்லா இருக்கேன். நல்லா இருக்கு. ஆமா, பவன்லாம் நல்லா இருக்காங்க. புரிஞ்சுது.
நேரமும் சரியில்லைம்மா, நேரமே சரியில்லை அவளுக்கு. எதை உன்கிட்ட வாதாடினாலுமே கெட்ட பேர் தான் வாங்கிட்டு போவா. புரியுதா? அக்கம் பக்கம் யாரும் அவளை மதிக்கிறதும் கிடையாது. புரியுதா? உன் எல்லை சம்பந்தப்பட்ட அங்காளம்மன் ஒண்ணு உன் கூடைக்கு வந்து வந்து போகுது. அங்காளம்மாக்கு உனக்கு சட்டம் உண்டா?
கும்பிடுறியா?
கும்பிடுறியா?
கும்பிடுறியா அங்காளம்மா?
அப்படி பேர் சொல்லணுமா?
ஆமா, அவங்க குலதெய்வம் செங்காளியம்மன் குலதெய்வம் அது.
அப்படி பேர் சொல்லணும். அங்காளம்மனுக்கு அது சமமா?
ம். ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் முன்னு வந்து வந்து போகுது. உனக்கு மாசத்துல 3 நாளாவது முதுகு தண்டு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். புரியுதா? இந்த அமாவாசை பௌர்ணமி ஆனா அதிகமாகிட்டே போவோம். கூட மாத்த முடியுமாவா?
வீட்டை மாத்த முடியுமா? வீட்டை மாத்த முடியுமான்னு. அது சொந்த வீடுப்பா.
சொந்த வீடா இருந்தாலும் பரவாயில்லம்மா, கொஞ்ச நாளைக்கு ஒரு 3 மாசத்துக்கு தங்கி இருக்கணும்.
ஆ. ம். ம்.
வெளியே வாடகைக்கு போக சொல்லு.
ம். சரி.
போயிட்டு வந்தான்னா நல்லா இருக்கும்.
ம். ம்.
அந்த வீட்டுக்குள்ள மாமிசம் நிறைய நடமாடுது.
ம். ம்.
ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது,
ம்.
காலை வைக்கும் போது என்னால அந்த கறி மூட்டம் வாங்க தெரியுமா?
ம். ம். ம்.
என்னது
கறி மூட்டை தெரியல எனக்கு. நீங்க தான் சொல்லணும்.
இந்த அடுப்பு கறி இருக்கு பத்தியா?
ஆமா.
அந்த மாதிரி கட்டம் ரேர்னா நிக்குது.
ம்.
எந்த பக்கம் படுத்தாலும் அவளுக்கு தூக்கமே வரல.
ம்.
அதிகமா படுக்காம உட்கார்ந்துக்கிட்டு உருண்டு பிறண்டுட்டே தான் கிடப்பா. அந்த 2 மணி 1 மணி நேரத்துல தான் கண்ணாசருவா.
ம்.
புரியுதா?
ஆமா.
உடம்பு இவளுக்கு ரொம்ப அச்சலத்தையா இருக்கு.
ம்.
புரியுதா? கொஞ்சோண்டு வேப்பலை எடுத்துக்கோ.
ம்.
உன் குலசாமி நினைச்சு அரைச்சி
ம்.
நீ குளிக்கிற நீர்ல ஊத்தி குளிச்சுட்டு அம்மாவை நினைச்சு தீபம் போடு. பசங்க நேரமும் சரியில்லை. ஃபர்ஸ்டே சொன்னேன் தெரியுமா, என்ன சொன்னேன்?
என்ன சொல்லு புரியலையே.
ஆஞ்சநேயர் வந்தால் பரிகாரம் சொல்லுவார், அதை நீங்க செய்யணும் அப்படின்ட்டு.
ஓ. ம்.
குடும்பத்தோட திருநள்ளாறு போயிட்டு ஒரு இரவு தங்கிட்டு வாங்க.
ம். ம். ம்.
புரியுதா? இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீ நினைக்கிற மனக்கோலம் கூட உன்னால பார்க்க முடியாது. புரியுதா? அவங்களுக்கு புரியாது, உனக்கு புரியும்.
ம்.
புரியுதா?
புரியுது.
அதனால உனக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்கேன். அப்ப அங்க கூப்பிட்டா யார் இருக்கா?
சனீஸ்வர பகவான்.
அவரை மட்டுமா பார்த்துட்டு வருவ? சர்ப்பம் சார்ந்து அவரையும் பார்த்துட்டு வருவாரு. அப்படின்னு நேரம் சரியில்லைன்னு சொன்னது என்ன காரணம்?
ஓ, அதான் காரணமா?
புரியுதா?
புரியுது.
போயிட்டு வா, சரியா?
ம். ம்.
நல்லபடியா இருக்கும். பௌர்ணமிக்கு நீ வந்துதான் ஆகணும்.
குடும்பத்தோட போயிட்டு வாங்கன்னா ஒருத்தர் ஒரு பொண்ணு இல்லையே இப்ப பையன் வீட்டுக்கார புருஷன் மட்டும் மூணு, அவங்க மூணு பேர் மட்டும் போனாங்க.
போயிட்டு வரட்டும், சரியா?
சரி.
அவன் நினைச்ச மாதிரி அந்த மனக்கோலம் சம்பந்தப்பட்ட விஷயமும் நல்லபடியாவே நடக்கும்.
ம். ம்.
அதை கேட்டுத்தானே தவியா தவிச்சு அலையிற.
ஆமா ஆமா.
எங்கேயோ எப்படியோ இல்ல போன இடத்துலயோ இல்ல மறைமுகமான வாழ்க்கையோ என்ன பண்ணுவோம்?
ஆமா. ம்.
புரியுதா?
ஆமா.
நீ அங்க போய் தங்கிட்டு போ, தங்கிட்டு இங்க வரணும்.
ம். சரி.
புரியுதா? போகும்போது மாடை ஒண்ணு அங்கேயே அவுத்து போட்டு வந்துருங்க. சரியா? அவர் எல்லையிலேயே. சரியா? பை கொடுப்பா. வைராக்கியமா நின்னு நீ ஜெயிச்சு வரணும். ஓடிட்டா மட்டும் பத்திரமா நீ போயிட்டு வா, சரியா? இந்தா, நீ வீடு மாறுற வரைக்கும் உன் வீட்டு வாசத்துக்குள்ள கெட்டு, சரியா? துளசி விடுப்பா. இந்த வாழைத்தாரத்துக்கு ஏன்டா ஒரே ஆளு கொடுத்துட்டு முடிச்சிடலாம் பாக்குறியா? பூஜை ரூம்ல வச்சுக்கோ, சரியா? இங்க வா, நீ வா. இப்போ உனக்கு எப்படி இருக்கு உடம்பு? பரவாயில்ல, இல்ல ரொம்ப ஃப்ரீயா இருக்க, ரொம்ப நிம்மதியா இருக்க. ஏன் நீ எவன் என்ன இருந்தா எனக்கு என்னடா, நான் கும்பிட்ற ஆஞ்சநேயர் என்கிட்ட இருக்காருடா, என்கிட்ட எல்லாரும் நீங்க வருவீங்கடா அப்படிங்கிற நம்பிக்கை உனக்கு இருக்கு. அதிகமாகி போச்சு. அந்த நம்பிக்கை நான் உனக்கு விளையாண்டு வரேன், சரியா? இந்த மாலை உன் கைக்கு வரணும்னு சொல்லி தானே வேண்டியிருக்க. இந்தா இதே மாதிரி போட்டுக்கோ, இதே மாதிரி எனக்கு நீ பௌர்ணமி அம்மாசிக்கு வாங்கிட்டு வா. இந்த உனக்கு வைத்தியக்காரன் நான் தான்மா, புரியுதா? இந்த நாலு மக்கள் பேசுறவங்க பேசிட்டு போட்டுவான், புரியுதா? அதை பத்திலாம் கவலைப்படாத. உனக்கு வைத்தியக்காரன் இந்த மாலை எங்க ராமத்து குணம் மாதிரி உனக்கு அப்பப்போ வரும்போது உனக்கு அப்பப்போ தருவேன். இப்ப கொஞ்சம் உனக்கு வீட்டுக்குள்ள சாம்பிராணி வாசம்லாம் கொஞ்சம் வருது இல்ல?
முந்தி சுத்தி வாடையா இருந்துச்சுல்ல, இப்போ வாசமா இருக்குல்ல. நான் நின்னு வேண்டுவார். சரிதான், நீங்க எங்கேயும் ஓட வேண்டியதுலடாமா. வா, உன்னை நான் என் தாயா பாதிக்கிறேன். சரியா? எம்ஜம் ஒரு தேங்காய் கொடு. இது உன் வீட்டு வாசல்ல வை. இத இன்னைக்கு 6 மணிக்கு வீட்டை சுத்தி உன்னையும் சுத்தி உன் கொண்டு போய் உடைச்சிரு. சரியா? வாசல்ல உடை.
கற்பூரம் ஏத்தணுமா தீபாவளி?
அதுல எதுவுமே ஏற்றக்கூடாது. சரியா? உன்னையும் மட்டும் இதை மட்டும் வீட்டு வாசல்ல வச்சுக்கோ. செந்திருக்குங்கிற ஐயா. அந்த கனி கட்டும் போது அதையும் சேர்த்து கட்டிக்கோ. சரியா? நிறைவா இருக்கும். சரியா? போய் வா. மடியில ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்டு இவ்வளவு நாள் ஆகி போச்சு, எவ்வளவோ சிரமப்பட்டேன், இப்ப நான் போய் கூட பார்க்க முடியாத தூரத்துல இருக்கா அப்படின்னு கேட்டு வந்திருக்கேன். அந்த தெரியுமா அந்த குழந்தைக்கு உன் கூட யாரும் இருக்கா? அவளை கூப்பிடு. என்னங்க வா, எவ்வளவு நாள் பிடிச்சிட்டு இருக்கேன் பாத்தியா? இங்க வா. அந்த மணக்குளம் கொடுத்தது யாரு? யாரு சொல்லு, தெளிவா சொல்லு. சொன்னியா? கிடைச்சதா? அப்ப நீ நன்றி சொல்ல கூப்பிட்டு வந்தியா?
வந்து கூட்டிட்டு வர சொல்றேன்.
இப்ப வாக்குவாதமும் மாறி மாறி நடக்குது இல்ல? என் மானம் போயிருமோன்னு பயந்தான ஓடி வர. அந்த மாங்கல்யம் கொடுத்த பாக்கியம் நானு. எங்கெங்கெல்லாம் போனீங்க நான் சொல்லிட்டா, காளாஸ்திரி போனீங்க, திருநள்ளாறு போனீங்க, இன்னைக்கு மடியில வேணுங்கிறது கேக்குறேன். அப்ப அந்த குழந்தையும் நிம்மதியா இல்லை இல்ல உண்டா இல்லையா? என்ன அனுமந்தன் சொன்னா உடனே நாளைக்கே நடந்துருமோ, நாளைக்கே நடந்து கட்டிருமோ? கேளு, பேசுவியாப்பா? வச்சிடுற ஐயா, தோல்ல தூக்கி வைடா ஐயா, எங்கேயும் பணிஞ்சு நிக்காத, தூக்கி வை, அப்படி நில்லு. உன் மக வர சொல்ல முடியுமா பௌர்ணமிக்கு? நல்ல பிரகாசமான இடம், நல்ல உயர்வான இடம் அப்படின்னு கொண்டு போய் சாத்திட்டீங்க. கேட்டை போட்டு பூட்டிட்டான். உண்டா இல்லையா?
நான் சொல்றேன் உனக்கு புரியுதா இல்லையா?
நிறைய போடுங்கம்மா. 10 20 கூட சரி, பச்சை மூட்டை கொடுங்க.
நீ வாதாடினா மட்டும் போதாது இல்லம்மா, அவளையும் அவன்கிட்ட வரணும் இல்ல.
500 ரூபா 500 ரூபா போடுங்கம்மா. ரொம்ப கம்பெனி ரொம்ப லாஸ்.
இவன் மூலியமா அந்த குழந்தைக்கு ஒரு கொடுத்தேன், அது உனக்கும் தெரியும்.
10 ரூபாய் 20 ரூபா தராரு, 500 ரூபா நோட்டே காட்ட மாட்டீங்க. ஆமா,
அது நானே வேண்டிக்கிட்டது. நானே.
ஆஞ்சநேயருக்கு நல்லா வெயிட்டாக கவனிச்சது, உங்களை வெயிட்டாக கவனிக்கும்.
நான் போராடி தான் வாங்கணும்.
அது நியாயமான கேள்வி,
புரியுதா?
அது நியாயமான கேள்வி, அது கரெக்டு. நானே ஒரு வருஷமா சுற்றி கிடக்கிறேன், எனக்கு ஆஞ்சநேயர் வழி கொடுக்க மாட்டேன். ஆ,
எங்க அம்மா இருக்கா பாரு, பெரிய பாலத்துக்காரி. அவளுக்கு கூட்டு போய் வேப்பல ஆடை. புரியுதா? ஃபர்ஸ்டே நான் சொல்லியிருக்கணும்லம்மா. பரிகாரங்கள் சொல்லுவாரு, செய்யணும்.
ஆமா ஆமா
அவதான் வந்து அதை நீ செஞ்சிடாத.
ஆமா.
புரியுதா? பிறகு நீ மறுபடியும் பிற குழந்தை இருந்தா போற. புரியுதா? அவளே வந்து மாப்பிள்ளை கட்டிட்டு செய்ய சொல்லு. என்ன கொடுத்துருக்கேன்?
அப்புறம் தரேன், தேவைப்பட்டாரு.
அது என்னது? அதுவே உனக்கு தெரியும், சொல்ல முடியல. அம்மாவை பார்த்துட்டு என்கிட்ட வர சொல்லு. அதுக்குள்ள இந்த கட்டி கரைச்சி தாரங்கிற அம்மா. புரியுதா? இப்பதான் அது வந்து முத்திக்கிட்டு இருக்கு. புரியுதா? அங்க கத்தி வச்சாங்கன்னா கருப்ப பைக்கும் பாதிப்பான். புரியுதா? அதனால கொஞ்சம் கொஞ்சமா அந்த மருத்துவத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்க சொல்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அது மூலியமா குறைச்சி தரேன். புரியுதா? பிள்ளைக்கு அடி வயிறு கொஞ்சம் ரொம்பவும் இதா இருக்கு. புரியுதா? அருகம்புல் சாறு வாரத்திலேயோ மாசத்துலயோ ஒரு நாள் எடுத்துக்க சொல்லு. சரியா? அதுவும் கடையில போய் கடையில வாங்கினா கிடைக்கும் அந்த மருந்து அருகம்புல்லு கிடையாது. விநாயகருக்கு மாலையா போட்டு அதை எடுத்துட்டு போய் சாறு மாதிரி அரைச்சி குடிக்க சொல்லு. இன்னும் செய்யணும். இப்ப நீ எனக்கு நீ எவ்வளவு நாணயம் செலவு பண்ண சொல்லு.
நான் என் கையில இருந்து நான் செலவு பண்றேன் சாமி.
என்கிட்ட நீ எவ்வளவு செலவு பண்ண? ஒண்ணும் கிடையாதுல்ல. என்ன வாங்கிட்டு வந்த?
நான் கேட்ட
துளசி.
என் தம்பி பொண்டாட்டி தான் சாமி வாங்கி கொடுத்தா.
அப்ப நீ எதுவுமே வாங்கிட்டு வரல. அப்போ உன்னுடைய செலவு எதுவுமே இல்லை. புரியுதா? அதனால நான் வருத்தப்பட்டேன்னு சொல்லி கேட்க நினைக்காத. நீ எதுவுமே என்னை நம்பி வந்திருக்க.
நான் உன்னை நம்பி வந்தேன்னு சொல்லு, உன்னைதான் நம்பி வந்தேன்னு சொல்லு.
நீ கோட்டைக்கு அம்மா கிட்ட போ, செய்ய வேண்டியதே செய், அது போதும். அந்த மடி கட்டும் போது எங்க அம்மாவுக்கு ஒரு உருவம் ஒண்ணு வாங்கி கொடுத்துரு. சரியா? எதுக்கு என்ன உருவம்? நான் ஐயா அங்க போய் பாரு, எங்க அம்மைய பாரு. போ, தாராளமா போ. எப்படி இருக்கா?
அது வாங்கி கொடுத்துடணும். சென்று கும்பிடுப்பா.
கண்டிப்பாக செய்கிறேன். எனக்கு எனக்கு எனக்கு.
என்கிட்ட வேண்டாத, எங்க அம்மாகிட்ட போய் கேட்டுக்கிட்டு போ. புரியுதா? சும்மா கண்ணாடி போட்டாவள இருக்கான்னு நினைக்காத. வேண்டு வருவா.